பெற்றோர்கள் வழக்காடிய அவமானகரமான நிகழ்ச்சி நடந்திருக்கின்றது. அது குறித்து அறிந்திருக்கின்றீர்களா? உங்களுடைய மன உணர்வை இவையெல்லாம் குறித்து நீங்கள் பதிந்திருக்கின்றீர்களா? பொறியியல் படிப்பு என்பது மிக மிக முக்கியம் உங்களுக்கு. உங்களுடைய பிழைப்பை தீர்மானிக்கின்ற ஒரு விஷயம். அமெரிக்காவிலே இருக்கின்ற சிலிக்கான் பள்ளத்தாக்கிற்கு சென்றால் நண்பர் ராஜா அவர்கள் சொன்னது போல முழுவதும் the place is filled with software and engineering graduates like you. முழுவதுமாக நீங்கள் தான் அங்கே நிறைந்திருக்கின்றீர்கள். ஆனால் அங்கே பிழைக்கின்றீர்களா, வாழ்கின்றீர்களா என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. பிழைத்தலுக்காக பல மொழிகள் பேச வேண்டும். மிக முக்கியமாக பணியொன்றை தேர்ந்தெடுக்க வேண்டும். மிக முக்கியமாக பொறியியல் வல்லுநராக நீங்கள் மென்மேலும் உங்களை அந்த துறையிலே வல்லமை பொருந்தியராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் வாழ்வதற்காக நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? வாழ்வதற்காக நீங்கள் எத்தகைய விஷயங்களை தெரிவு செய்கின்றீர்கள்? தமிழ் குறித்தும் தமிழனாக இருப்பதும் குறித்துமான விஷயம் உங்களுடைய தோலோடும் உங்களுடைய ரத்தத்தோடும் உட்கலந்து இருக்கின்றதா? உங்களுடைய பாடத்திட்டத்திலே தமிழ் ஒரு வகுப்பாக அல்லது ஒரு it was in the syllabus இருக்கிறது என்பதை நான் அறிவேன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வரை சென்னை பல்கலைக்கழகத்திலே கூட தமிழ் மொழிக்கு என்று தனியாக ஒரு பாடத்திட்டம் கிடையாது. மருத்துவ கல்லூரியிலே நீங்கள் சேர வேண்டுமென்றால் உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும் என்பது அடிப்படை. எத்தனையோ மிக குறிப்பாக சமூக நீதிக்கான இயக்கங்கள் போராடி பெற்ற தமிழ் உணர்வையும் இன உணர்வையும் மான உணர்வையும் இன்றைய இளைஞர்கள், மிக குறிப்பாக engineering graduates and medical graduates புரிந்திருக்கிறீர்களா? புரிந்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் இப்பொழுது கொஞ்சம் காது கொடுத்து கேட்கின்ற அந்த கவன ஈர்ப்பு எனக்கு உணர்த்துகின்றது. கலைகளும் பல்வேறு வகையான மொழிகளை பேசுவதும் உற்சாகத்தோடு ஆடுவதும் இந்த பருவத்திற்கே உரிய ஒரு விஷயம். அது நிச்சயமாக இருக்க வேண்டும். எவ்வளவு அருமையாக உங்களுடைய மாணவர்கள் ஆடினார்கள். இந்த மேடை அவர்களுக்கு இங்கிலாந்திலோ அமெரிக்காவிலோ கிடைத்திருந்தால் அவர்கள் தொட்டிருக்கின்ற உயரமே வேறு. ஒரு கையால் தலை முழுவதும் பேலன்ஸ் செய்து கொண்டு ஆடுவது என்பது எளிதான விஷயம் கிடையாது. அந்த மாணவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உற்சாகத்துள்ளலும் அழகாக பாடல்களை அந்த மிக்ஸ் செய்து அமைத்திருந்த விதமும் ஒவ்வொரு மாணவரும் ஒரு துடிக்கின்ற எனர்ஜி பால் என்று என்பதுதான் சரியான ஒரு உதாரணமாக இருக்கக்கூடும். இதற்கு உதாரணமாக இன்றைக்கு நிகழ்த்தி காட்டிய அந்த நிகழ்ச்சியை பார்த்த பொழுது உங்களுடைய நிறுவனரிடம் நான் மிக வியந்து போய் சொன்னேன். நாசருடைய மொழியில் சொல்ல வேண்டுமானால் ஆசம் ஆசம் என்றுதான் அதனை சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு உங்களிடையே திறமைகள் இருக்கின்றது. அந்த திறமையோடு சேர்ந்து நான் தமிழன் என்பதிலும் நான் Thamizhachi என்பதிலும் தமிழை பேசுவதிலே தமிழை படிப்பதிலே எனக்கு உள்ளார்ந்த பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டு என்பதை உணர்ந்திருக்கின்றீர்களா என்பதுதான் இந்த விழாவினுடைய ஒரு சின்ன ஒரு நெருப்பு பொறியாக உங்களிடையே எடுக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். எதற்காக இத்தனை விழாக்கள் முன்னெடுக்கப்படுகின்றன உங்களுடைய கல்லூரியிலே? உலகில் முதன் முதலில் உலகத்திற்கு நாகரிகத்தை கற்றுத்தந்தவர்கள் தமிழர்கள். முதன் முதலில் உழவு தொழிலையும் கடல் வணிகத்தையும் முன்னெடுத்த அனைத்து நாகரிகங்களுக்கும் தாய்மையான நாகரிகத்தின் தொட்டிலாக இருந்தது திராவிடருடைய நாகரிகம்தான். முதன் முதலில் உலகில் வீதி அமைப்பு, தெரு அமைப்பு, நாடமைப்பு, நகர அமைப்பு கண்டுபிடித்தவர்கள் நாம். உலகில் முதன் முதலில் மொழி இலக்கணமும் ஆட்சி பிரிவும் கலையும் இன்ன பிற நிர்வாக வசதிக்கான அத்தனை குறிப்புகளையும் கொண்டு வந்தவர்கள் தமிழர்கள்தான் என்பதை நாசி கந்தையா என்கின்ற மூதறிஞர் மிக அழகாக பதிவு செய்திருக்கின்றார். வியன்னாவிலே ஒரு அருமையான அருங்காட்சியகம் இருக்கின்றது. அந்த அருங்காட்சியகத்திலே சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த தமிழர் ஒருவருடைய கடல் வணிகம் குறித்த பதிவு இருப்பதாக தொல்லியல் அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஹொசேனர் என்கின்ற ஒரு ஜெர்மானிய பேராசிரியர் தெற்கு ஆசிய பெயர்கள், மேற்கு ஐரோப்பிய பெயர்கள் அனைத்துமே நம்முடைய ஆசிய பகுதி பெயர்களாக இருப்பதன் காரணம் என்ன தெரியுமா? இந்த பகுதியிலே இருந்த நாகரிகம்தான் உலகின் தொன்மையான நாகரிகம் என்று நிறுவியிருக்கின்றார். இத்தனை ஏன், ஹீராஸ் என்கின்ற பெருமகனாரை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். நம்முடைய தமிழ் மொழி குறித்து ஆராய்ச்சி செய்த வெளிநாட்டு வாழ் அறிஞர். அவரை நம்முடைய பேராசிரியர் அன்பழகனார் அவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே சந்திக்க சென்ற பொழுது அவரிடம் ஆட்டோகிராஃப் கேட்கின்றார். இந்த பேராசிரியர் ஹீராஸ் பல மொழிகள் கற்றவர். அவர் அன்பழகனார் அவர்களுக்கு, நம்முடைய பேராசிரியர் அவர்களுக்கு எழுதி தருகின்ற ஆட்டோகிராஃபிலே, இவர் ஸ்பெயின் தேசத்தைச் சேர்ந்தவர், அவர் எப்படி எழுதி தருகின்றார் தெரியுமா? ஸ்பெயின் தேசத்திலிருந்து வருகின்ற திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகின்ற ஹீராஸ் தந்ததாக செய்தி சொல்லுகின்றது. அவர்தான் உலகின் அனைத்து நாகரிகங்களுக்கும் தொட்டில் நம்முடைய தென்னாட்டிலே இருந்து பிறந்த திராவிட நாகரிகம், அதுவே பின்னர் சிந்துவெளி நாகரிகமாக மலர்ந்து சுமேரியன் நாகரிகமாக படர்ந்து விரிந்தது என்பதை தரவுகளோடு நிறுவிய பெருமகனார்.
உலகில் நீர்ப்பாசனம், வேளாண்மை தொழிலுக்கு நீர்ப்பாசனம் முதன் முதலில் முன்னெடுக்கப்பட்டது நம்முடைய தென்னிந்தியாவிலேதான். உலகின் அனைத்து மொழி குடும்பங்களுக்கும், இந்தோ ஆரிய மொழி குடும்பம் உட்பட அனைத்திற்கும் தாய்மொழி நம்முடைய தமிழ் மொழிதான் என்பதை கால்டுவெல் போன்ற போரா பேராசிரியர்கள் மிக அழகாக நிறுவியிருக்கின்றார்கள். இன்றைக்கு பலர், ராஜாராமன், பி லால் போன்றோர் இந்த சிந்துவெளி நாகரிகம்தான் ஆரிய நாகரிகம் என்பதை நிறுவிட முயற்சி செய்து கொண்டிருந்தாலும், சிந்துவெளியில் முந்து தமிழ் என்கின்ற புத்தகத்தில் பூரணச்சந்திரராவும், இந்த ஸ்கிரிப்ட் லாங்குவேஜ் என்கின்ற புத்தகத்தில் இரா மதிவாணனும் ஆதி தொல்லிய எழுத்துக்கள் அனைத்தும் தமிழர் நாகரிக எழுத்துக்கள் என்பதை தொல்காப்பிய தரவுகளை கொண்டு மிக அழகாக நிறுவியிருக்கின்றார்கள். அவற்றை மேலும் ஆணித்தரமாக நிறுவிட நம்முடைய ஆதிச்சநல்லூர் முதுமக்கள் தாழியை விடவா வேண்டும் சான்று? மயிலாடுதுறையிலே பல ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட கல் கோடரியை விட இதற்கு சான்று வேறு எதுவும் கிடையாது. தமிழர்கள் தங்களுடைய நீண்ட பண்பாட்டு இன வரலாற்று தொடர்ச்சியால் மிக தொன்மையான பண்பாட்டை, கலாச்சாரத்தை, மொழியை கொண்டவர்கள். ஆனால் இன்றைய தினம் அயற் பண்பாடு என்று சொல்லப்படுகின்ற ஐரோப்பிய மேலை நாட்டு பண்பாடுகளோடு நம்முடைய பண்பாடு சென்று ஒரு திரிபு மாற்றம் நிகழ்ந்திருப்பதால் நம்முடைய பண்பாடு எது, நம்முடைய மொழியின் மீட்டெடுப்பு எது என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய விழாக்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. தமிழ் உணர்வோடு, தமிழ் இலக்கியம் குறித்த சிறிய தெளிவோடு. நான் சென்னையிலே வசித்து வருகின்ற ஒரு பெண். பொதுவாக இரண்டு மாதங்கள் கோடை காலங்களில், கடந்த மூன்று வருடங்களை தவிர இரண்டு மாதங்கள் கோடை விடுமுறையில் முழுவதுமாக என்னுடைய கிராமத்தில் தான் நான் என்னுடைய நாட்களை செலவழிப்பது வழக்கம். சென்னையிலே நண்பர்களிடத்திலே நான் ஊருக்கு போகின்றேன் கோடை காலத்தில் என்று கேட்டால் அவர்கள் உடனடியாக கேட்பது, எங்கு போகிறீர்கள், where are you going, are you going to Kodaikanal or Ooty என்று கேட்பார்கள். அவர்களிடத்திலே நான் சொல்லுவேன், என்னுடைய சொந்த ஊர் விருதுநகருக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு கிராமம். அந்த ஊரில் மழை பெஞ்சு மூணு வருஷம் ஆச்சு. அதில் எப்போவாவது மழை வஞ்சாதான் மானம் பார்த்த பூமி அது, அங்கே தான் போகிறேன் நான். அப்புறம் தான் இவங்க சொல்லுவாங்க, oh I hail from down south from Tirunelveli, but I go to my native only during for festivals. நானும் உங்களுடைய பகுதியிலிருந்து வந்தவள் தான், ஆனால் எப்பவாவது சாமி கும்பிட மட்டுமே என்னுடைய ஊருக்கு செல்வேன் என்று. அவர்களிடத்திலே எப்படி நான் சொல்லுவது, எந்த மொழியிலே நான் பேசி என்னுடைய தமிழ் குறித்த உணர்வையும் என்னுடைய மண் சார்ந்த ஒரு பிடிப்பையும் எப்படி நான் புரிய வைப்பது? மிக அழகாக என்னுடைய கவிதையிலே சொல்லியிருப்பேன் நான். டயட் கோக், குளிரூட்டப்பட்ட வீடு, பீட்சா, இவை அனைத்தும் என் மகளுக்கு. பொசுக்குதுனா என்ன என்று கேட்டாள் ஒரு நாள். அந்நியமாச்சு அசலூர் வாழ்க்கை எனக்கு என்று எழுதியிருப்பேன். என்னுடைய இரண்டாவது மகளுக்கு கால் பொசுக்கிறதுனா என்னன்னு தெரியாது. என்னுடைய மூத்த பெண்ணிற்காவது பல வருடங்கள் இங்கு வந்து இருந்து இந்த பகுதியினுடைய அனைத்தும் அவள் அறிந்திருப்பாள். இரண்டாவது பெண்ணுக்கு கால் பொசுக்கிறதுனா என்ன, ஊடால போறதுனா என்ன, அந்த மேனிக்க நிக்கிறதுனா என்ன, இந்த வகையான வட்டார வழக்கு சொல்லிலே நாம் பேசும் பொழுது நகரத்தில் இருப்பவர்கள் நம்மை ஏதோ வேற்று கிரகத்திலே இருந்து வந்த ஜந்துக்களை போல பார்ப்பார்கள். இந்த அம்மா மிக அழகாக அப் டு டேட்டா ட்ரெஸ் பண்ணி ரொம்ப ட்ரெண்டியா இப்பதான் அங்கிருந்து இறங்கி வந்த மாதிரி இருக்காங்க. ஆனா இப்படி பார்த்தா கொச்சையான தமிழ்ல பேசுறாங்களே. ஆனால் அவர்களிடம் நான் திரும்பவும் சொல்லுவது ஒன்றுதான், என் மொழியும் என்னுடைய வட்டார வழக்கு சொல்லும் என்னுடைய தோலும் இரத்தமும் மாதிரி என்னோடு சேர்ந்த ஒன்று. அதிலே பேசுவதற்கும் அதிலே உங்களோடு உரையாடுவதற்கும் எனக்கு பெருமிதம். உங்களுக்கு அது புரியவில்லை என்றால் உங்களுக்கும் எனக்கும் உரையாடுவதற்கு ஒன்றுமே கிடையாது. இதைத்தான் மிக அழகாக உலக புகழ்பெற்ற சினுவா அச்சுபே என்கின்ற ஆப்பிரிக்க எழுத்தாளர் தன்னுடைய ஒவ்வொரு எழுத்திலும் பதிந்திருப்பார். உலகம் முழுவதும் ஆங்கில மொழிக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்ற காலகட்டம் இது. நானே ஆங்கில இலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்ற பெண்தான், நானே ஆங்கில வழியில் கல்வியை கற்ற பெண்தான். ஆனால் ஆங்கிலம் என்பது உங்களுக்கு ஒரு தொடர்பு மொழி, உங்களுக்கு ஒரு பிழைப்பதற்கான ஒரு மொழி. அனைத்து மொழிகளையும் கற்றுக்கொள்ளலாம். பிரெஞ்சு, சான்ஸ்கிரிட், ஆங்கிலம், ஜெர்மனி, ஸ்பானிஷ் என்று எல்லா மொழிகளையும் கற்றுக்கொண்டு உங்களுடைய சிறகை அடிக்கலாம். ஆனால் உங்களுடைய கால் வேர் என்பது உங்களுடைய தமிழ் மொழியில் மட்டும்தான் இருக்க வேண்டும். தமிழ் மொழியிலும் கூட உங்களுடைய பகுதிக்கான வட்டார வழக்கு சொல்லை நீங்கள் உயிர்ப்போடு வைத்திருங்கள். எத்தனை பேருக்கு அம்மத்தாக்களும் அப்பத்தாக்களும் பூட்டிகளும் சித்தப்பாக்களும் சின்னம்மாக்களும் எவ்வளவு அழகாக நிரம்பிய சொல் ஒரு மொழி நம்முடைய தமிழ் மொழி என்று தெரியும். ஆங்கிலத்துக்கு சென்று பாருங்கள், everybody is uncle, everybody is aunt. சித்தப்பாக்கள் கிடையாது, தாய்மாமன்கள் கிடையாது. Everybody is first cousin. அங்க அத்தாச்சி கிடையாது, மதினி கிடையாது. அவை அனைத்தும் நம்முடைய பண்பாட்டு, நம்முடைய மொழிக்கான சொத்துக்கள், செல்வங்கள், பொக்கிஷங்கள். தூக்கி வைத்து கொண்டாடுகிறோமே இந்த ஆங்கில மொழி. இந்த ஆங்கில மொழி கல்வியை கொண்டு வந்த மெக்காலே சொன்ன கருத்து இதுதான். மற்றவர்களால் திருடப்பட முடியாத மிகப்பெரிய பண்பாட்டு செல்வத்தை இந்த திராவிடர்கள், இந்தியர்கள் தங்களிடையே வைத்திருக்கின்றார்கள். அவர்களிடத்திலே நம்முடைய கலாச்சாரத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் அவர்களை அவர்தம் பண்பாட்டை நாம் மறக்க செய்ய வேண்டும். அவர்களுடைய மொழியை நாம் முதலில் மறக்க செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஆங்கிலத்தை கற்பிக்க செய்ய வேண்டும் என்று மெக்காலே நினைத்த அந்த கணத்திலே இந்த ஆங்கிலேயனை போல ஒரு தமிழன் நினைத்திருந்தால் இன்றைக்கு முழுவதுமாக ஆங்கிலமயமாக்கப்பட்ட இந்த நிகழ்வு இந்தியாவிலே நடந்திருக்காது. அந்த நிகழ்வு என்ன என்றால், ஆங்கிலம் இன்றைக்கு பொதுமொழியாக கருதப்படுகின்ற நிலையை அடைந்திருக்கின்றது. ஆங்கிலேயரை இந்த நாட்டினின்று விரட்டியவர்கள் கூட ஆங்கிலத்தை விடமாட்டோம் என்று உறுதி பூண்டு கொண்டிருக்கின்றோம். இந்தியருக்கு ஆங்கிலமே கண்ணும் காதும் என்று பலர் கருதுகின்றனர். உலக மக்களில் பத்தில் ஒரு பகுதியினர் ஆங்கிலத்திற்கு உரியவராக இருக்கின்றனர். இந்த உயர்நிலையை இன்றைக்கு அடைந்திருக்கின்ற ஆங்கிலம் ஒரு காலத்தில் இங்கிலாந்து நாட்டிலேயே இகழப்பட்டது. எப்படி தமிழை நீங்கள் தமிழில் படிப்பதை பலர் இன்றைக்கு, நீங்கள் என்றால் உங்களை சொல்லவில்லை, இளைய சமுதாயத்தினர் பலர், பெற்றோர் பலர் தமிழ் வழி கல்வியையும் தமிழிலே பேசுவதையும் தமிழை கேவலமாக கருதுவதைப் போல இங்கிலாந்து நாட்டிலே ஆங்கிலம் ஒரு காலத்தில் அந்த நாட்டிலேயே இகழப்பட்டது. லத்தீன் மொழியும் பிரெஞ்சு மொழியும் ஆங்கிலத்தின் இடத்தில் அமர்ந்த அரசு ஓற்றின. பின்னர் ஆங்கிலேயரிடத்தில் தோன்றிய மொழி பற்று வேற்று மொழிகளை அகற்றி ஆங்கிலத்துக்கு உரிய இடத்தை அளித்தது. லத்தீன் மொழி அரசோற்றிய பொழுது அதனை விரும்பாத கல்விக்கூட தலைமை ஆசிரியர் ஒருவர், headmaster of the Merchant Taylor School, தன்னுடைய மொழி பற்றை பின்வருமாறு விளக்குகின்றார். ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு தமிழ் ஆசிரியனும் ஒவ்வொரு தமிழச்சியும் தன்னுடைய இதயத்திலே பொறித்து வைக்க வேண்டிய வாசகங்களாக நான் இவற்றை எண்ணுகின்றேன். அந்த ஆசிரியர் சொல்லுகின்றார், கல்வியின் பொருட்டு ஒரு மொழிக்கு அடிமையாவது அடிமைத்தன்மைகளுள் பெரியதே ஆகும். Don't justify it at any cost. பிற மொழியால் பெறும் அதே செல்வத்தை நம் மொழியில் குறைந்த காலத்தில் பெறலாம். நம்முடைய மொழி நம் உரிமையையும் விடுதலையும் வெளிப்படுத்துகின்றது. லத்தீன் மொழி நம்முடைய அடிமைத்தனத்தையும் இழிவையும் நினைவூட்டுகின்றது. ரோம் நகரை விரும்புகின்றேன், ஆனால் லண்டன் மாநகரை அதனினும் மிகுதியாக விரும்புகின்றேன். இத்தாலியை போற்றுகின்றேன், ஆனால் ஆங்கிலத்தை நான் தொழுகின்றேன். I honour the Latin, but I worship the English. இப்படி ஒரு தமிழன் அன்றைக்கு சொல்லி இருந்தார்.